Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் டீ கடை ஸ்டைலில் கீரை pakoda எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கீரையெல்லாம் கடைஞ்சி கொடுத்தோம்னா சாப்பிடவே மாட்டாங்க. அப்போது வேறு வழி இல்லை, இந்த மாதிரி பக்கோடாவில் ஒளிச்சு வச்சு கொடுத்தா தான் அவங்களையெல்லாம் சாப்பிட வைக்க முடியும். ஏற்கனவே நம்மளுடைய நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, அரிசி மாவு சேர்க்காம pakoda எப்படி மொறு மொறுன்னு வரும், அது எப்படி சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அரிசி மாவு சேர்க்காமையே சூப்பரான மொறு மொறு pakoda போடலாம். அந்த சீக்ரெட் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்குது.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் டீ கடை கீரை pakoda எப்படி டீ கடை ஸ்டைலில் டீ கடை கிச்சனில் போட போகிறோம்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இந்த பவுலை இப்படி எடுத்து வச்சுட்டு இது மேலே ஒரு ஜல்லடையை வச்சுருங்க. ஜல்லடையை வச்சுட்டு இன்றைக்கி நம்ம கடல மாவு எடுத்திருக்கோம். கடலை மாவோட அளவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அரை கிலோவுக்கு எடுக்க போகிறோம். இன்றைக்கி அரை கிலோவுக்கு பண்ண போகிறோம். அரை கிலோவுக்கு பண்ணுறதுக்கு நம்ம மாவை எடுத்து நம்ம ஜல்லடை போட்டு சலிச்சுக்கலாம். ஒரு 2 ரவுண்டாக சலிச்சுக்கலாம். எதுக்காக அந்த மாவை இப்படி ஜல்லடிக்கணும்னா இந்த மாதிரி லைட்டாக கட்டியிருக்கும். ஆனால் அடுத்த ப்ராசஸ்க்கு இந்த மாதிரி கட்டியிருந்தால் நம்ம பிசைறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் நம்ம லைட்டாக ஜலிச்சுக்கலாம். இப்போ இது போல் அந்த பவுலில் அரை கிலோ மாவையும் நீங்கள் ஜலிச்சுட்டு எடுத்து வச்சுருங்க. அடுத்தது என்னென்னு பார்ப்போம். எல்லா மாவையும் ஜலிச்சு முடிச்சாச்சு. இதில் இப்போ நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய், நீங்கள் சுடு எண்ணெய் இல்லைன்னா சுடாத எண்ணெய் எதுனாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் 2 டேபிள் ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவில் வந்து இந்த எண்ணெய் நல்லா படுற மாதிரி பிசைஞ்சுக்கிறணும். நல்லா பிசைஞ்சுக்கிறணும். அப்போ நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி ஜலிச்சுட்டு சேர்க்கும்போது நமக்கு அந்த மாவில் நல்லா பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நசுக்கி நசுக்கி எல்லா மாவுலேயும் எண்ணெய் படுற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். கீரை pakoda பிசைகிறதுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி அகலமான பாத்திரம் பேசன் மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வசதியாக இருக்கும் பிசைகிறதுக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தை எடுத்துட்டு இந்த பாத்திரத்தில் தண்ணி ஒரு 25 ml சேர்த்தா போதும். அவ்வளோதான். லைட்டாக இந்த அளவுக்கு ஒரு 25 ml தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். ஒரு அரை டீஸ்பூனு தூளுப்பு, இதுக்கு தேவையான அளவு தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு. இப்போ இந்த தண்ணியில் இந்த உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் கரைக்கிறதுக்கு மட்டும்தான் இப்போ நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். அதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துற வேண்டாம். இது லைட்டாக கரையட்டும், கரைஞ்சி வரட்டும். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இந்த அளவுக்கு கரைச்சி முடித்தோடனே இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம சேர்க்கணும். ஒரு டீஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு அரை டீஸ்பூனு சின்ன சீரகம், வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா உரிச்சிட்டு இடி உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி இடித்து எடுக்கணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த pakoda வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். நீங்கள் கட் பண்ணி போடுறதா இருந்தால் சின்ன சின்னதாக கூட ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியும் போடலாம். இப்போ இடித்து போட்டோம்னா நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நீங்கள் வந்து இந்த நம்ம கீரை pakoda, இந்த கட்டி பக்கோடாவை பொறுத்தளவில் வந்து இந்த சின்ன வெங்காயம் போட்டால் மட்டும்தான் நமக்கு அந்த ஒரு நல்ல வாசமான ஒரு மனமும் ஒரு சுவையும் நல்லா அதிகமாக கிடைக்கும். அதனால் மேக்சிமம் இதையே சேர்த்துக்கோங்க, சின்ன வெங்காயத்தையே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 7 பல்லு பூண்டு, நல்லா பெரிய பல்லு பூண்டு எடுத்து அதையும் நம்ம இடி உரலில் போட்டு, அதாவது அந்த காஞ்ச தொலியெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும், இருந்தால் அதான் நம்ம பக்கோடாவுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே போட்டு நல்லா இந்த மாதிரி நொறுங்க தட்டி உள்ளே சேர்த்துருங்க. இஞ்சி வந்து நல்லா ஒரு விரல் அளவு இந்த அளவு எடுத்துட்டு நல்லா தொலியை நீக்கிட்டு நம்ம அதேமாரி நல்லா இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக தட்டி வச்சுக்கோங்க.
இப்போ இது மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல ஒரு 3 மிளகா நான் பெரிய மிளகா எடுத்து அதை தட்டி வச்சுருக்கேன். இதே மாதிரி 1 2 தட்டி வச்சுருக்கேன். அதே உள்ளே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வத்தப்பொடி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பச்சை மிளகா காரம், வெங்காயக்காரம், இஞ்சி காரம், பூண்டு காரம், இதிலே தான் நம்ம அந்த pakoda ரெடி பண்ண போகிறோம். கருவேப்பிலை ஒரு 3 கொத்து கருவேப்பிலை அதை நல்லா உருவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். மல்லித்தலை நல்லா பொடுசாக வெட்டினது ஒரு 5 விரல் அளவு, அதையும் நம்ம கழுவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இன்றைக்கி இந்த பக்கோடாவுக்கு வந்து சிறப்பாக ஒன்று சேர்க்க போகிறோம். என்ன அப்படின்னா இது வந்து சாதிக்காய். சாதிக்காவில் லைட்டாக சின்ன துண்டு இந்த அளவு தான் இருக்கணும், ரொம்பலாம் போடக்கூடாது, அந்த அளவு தான் இருக்கணும். அப்படி நம்ம அப்படி விரல்கிட்ட எடுத்தோம்னா அப்படி ஒரு பிஞ்சு சொல்லுவோம்ல, இந்த அளவில் சேர்த்தாலே நமக்கு போதும். அவ்வளோதான். இந்த சாதிக்காய் பவுடரை மாட்டி பவுடராக்கி சேர்த்துடணும். இது சேர்க்கும்போது நம்ம இந்த பக்கோடாவுக்கு நல்ல ஒரு மசாலா டேஸ்ட் சூப்பராக கொடுக்கும். இன்றைக்கி நம்ம கீரை பக்கோடாவுக்கு இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய கீரை வந்து அரைக்கீரை தான் எடுத்திருக்கோம். நீங்கள் அரைக்கீரை சிறுகீரை எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ அரைக்கீரை வந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ தான் எடுத்திருக்கோம். 1/4 கிலோ அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கோம். தண்ணியில் போட்டிருக்க அந்த கீரையை அப்படியே எடுத்து அதை லைட்டாக தண்ணியை பிழிஞ்சிட்டு இந்த அளவுக்கு பிழிஞ்சிட்டு அப்படி பொழு பொழு பொழுன்னு உள்ளே போட்டுருங்க. ரொம்ப வேண்டாம், கீரை ஜாஸ்தி போட வேண்டாம். நம்ம pakoda வந்து நமக்கு அந்த கீரை எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது ரொம்ப தெரிஞ்சிச்சுன்னா லேசாக கசப்புத்தன்மை வரும். அதுக்காக நம்ம அந்த அளவு கரெக்டாக போடணும். இப்போ நம்ம கீரையை அதில் சேர்த்துட்டு அப்படியே அடுப்பு பக்கம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு இப்போ நம்ம pakoda வந்து பொரிக்கிறதுக்கு எண்ணெய், இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கோம். இது எண்ணெய் சூடாகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம மாவு மிக்ஸ் பண்ண போகிறோம் கீரை பக்கோடாவுக்கு. ஏன் வந்து இந்த இடத்துல நம்ம எண்ணெயை பற்ற வச்சு சூடு பண்ணியிருக்கோம்னா, இங்கே மாவு ரெடி ஆயிடுச்சு, நம்ம அடுத்த கட்டமாக அங்கே வந்து பக்கோடாவை ரெடியாக போடணும். அதுக்காகத்தான் நம்ம எண்ணெயை சுட வச்சுருக்கோம். இப்போ நம்ம மாவு ஏற்கனவே எண்ணெயில் பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே மேலே எல்லாத்தையும் தட்டிடுங்க. எல்லோரும் கேட்பாங்க, என்ன சார் அரிசி மாவு போட வேண்டாமா, கிறிஸ்பியாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் வேண்டாம், நம்ம எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சதுனால நம்ம கரெக்டாக அந்த பொறுவறுப்பு அருமையாக வந்துடும். அதனால் அரிசி மாவு தேவையில்லை. இப்போ மாவை சேர்த்துட்டு இந்த 5 விரல் மட்டும்தான் இங்கே விளையாடணும். வேறு இந்த உள்ளங்கையெல்லாம் போட்டு பிசையக்கூடாது. அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்து நல்லா அந்த மாவுலேயும் நல்லா பிரட்டி கொடுங்க. அப்போ நம்ம ஏற்கனவே கீரையில் இருக்கக்கூடிய தண்ணியும் அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே சேர்ந்து நம்ம கரெக்டான ஒரு பக்குவத்தில் வரும். அதனால் நீங்கள் வந்து தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க தேவையில்லை. அந்த 5 விரல் தான், 5 விரல்கிட்ட அப்படியே நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு கொடுங்க. அந்த உதிரி மாவெல்லாம் நமக்கு அந்த ஈரத்திலே நல்லா கெட்டிப்பட்டு வரும். லைட்டாக அந்த கீழே வந்து உதிரி மாவு கொஞ்சம் காஞ்ச மாவு இருக்க தான் செய்யும். அது அப்படியே இருக்கட்டும். அதை நம்ம வந்து கடைசியாக கொஞ்சம் உதிரியாக இருக்கும்போது நமக்கு அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி இறங்கும் போதும் அது சரியாக இருக்கும். நம்ம அடுத்தடுத்து எடுத்து போடும்போது சரியாக இருக்கும். இப்போ நம்ம மாவு பக்குவமாக பிசைஞ்சு வச்சுருக்கோம் அந்த கையோட. இப்போ நம்ம ஏற்கனவே எண்ணெய் வேறு சுட வச்சிருந்தோம்ல, இப்போ எண்ணெயோட சூடு இப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம சூடு வந்து நல்லா இருக்கணும். அதாவது நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணிவிட்டு அந்த அடுப்பை வந்து மீடியத்துக்கு மாற்றிட்டு சூடை ஒன்று போல் வச்சுருக்கணும். நம்ம மாவு பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. நல்லா அந்த மாதிரி கையை கழுவிட்டு இப்போ நமக்கு எடுத்து போடுறது பக்குவத்தில் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துட்டு அப்படியே லைட்டாக இந்த பிசுறு பிசுறாக அப்படியே நவட்டி விடுங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு பிசுறு பிசுறாக போட்டு நம்ம பிசைஞ்ச பக்குவம் கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் எடுத்து போட உள்ளுக்க. இப்போ நம்ம உள்ளே போட்ட உடனே நமக்கு லைட்டாக எண்ணெய் பொங்கி தான் வரும். அதனால் வந்து எடுத்த உடனே எல்லாத்தையும் நிறையா உள்ளே போட்டுறாதீங்க. அப்படி மாவு உள்ளே போட்ட உடனே எண்ணெய் வந்து நல்லா முழு முழுன்னு பொங்கி மேலே வரைக்கும் வரும். அப்போ நம்ம போடுறத வந்து கொஞ்சம் பார்த்து கம்மி பண்ணி போட்டுக்கணும். கரெக்டான சூடு வச்சுருந்தா தான் நமக்கு pakoda நல்லா ஒன்று போல் பொரிஞ்சு வரும். நம்ம pakoda மாவு எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு. அந்த லைட்டாக அந்த முதல்ல நல்ல நுர நுர ஓடி வந்துச்சு. இப்போ லைட்டாக நுர குறைய ஆரம்பிச்சிடும். இந்த சமயத்தில் ஒரு நிமிஷம் கழித்து லைட்டாக அந்த மாதிரி ஒரு கம்பி இல்லைன்னா குச்சி இந்த மாதிரி இதை வச்சு லேசாக புரட்டி விடுங்க. அப்படி லேசாக அப்படி புரட்டி விடுங்க. இல்லைன்னா எண்ணெயில் இப்படி சுற்றி விடுங்க. நல்லா எல்லா பக்கமும் ஒன்று ஓலை வந்து வரட்டும். இப்போ நமக்கு எல்லா பக்கமும் ஒன்று ஓலை நல்லா லேசான ஒரு செவந்து நல்லா பக்குவமாக வந்து வரணும் இந்த pakoda. இப்போ நமக்கு pakoda ரெடி ஆகிட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட நமக்கு ரெடி ஆகி முடிக்கிறதுக்கு ஒரு 4 நிமிஷமாக தான் ஆகும். இப்போ 4 நிமிஷம் நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மாதிரி நல்லா செவந்து வரும். அந்த வெங்காயம்லாம் நல்லா லைட்டாக முருகி அந்த மாதிரி செவந்து வரும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம எடுத்துடணும். அது வந்து பபுள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம வெங்காயம் வந்து எந்த பொருள் சேர்த்து எண்ணெயில் போட்டு வேக வைக்கும்போது நமக்கு அந்த எண்ணெய் வந்து நுர அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம்.
இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு போட போகிறோம். ரெண்டாவது ரவுண்டு போடுறதுக்கு முன்னாடி எண்ணெயை ஒரு நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு அப்புறமா போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஏற்கனவே முதல்ல போடும்போதே நல்லா பொங்கி வந்தது. இப்போ ரெண்டாவது ரவுண்டு போடும்போது அதிகமாக பொங்கும். அதனால் நீங்கள் போடும்போது மாவை கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க.
போதே சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா மணமாகவும் இருக்குது. அப்படி ஒரு பீஸ் எடுத்து அந்த கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கு. மென்று சாப்பிடும்போதே மனமும் ஒன்று அருமையாக இருக்குது. அந்த கீரையோட வாசம், அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் சூப்பரான ஒரு கீரை pakoda நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு ருசியாகவும் மணமாகவும் இருக்குது. செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.